இதுதான் எங்களுக்கு இப்போ கொடுத்த ஐட்டம், ரீசெண்டாக கொடுத்த ஐட்டம் அது. கப்சா சாப்பிட்றதுக்குன்னு ஒரு மு முறை இருக்குது. அது எப்படின்னா, கொஞ்சோண்டு கோழி எடுத்துக்கணும், கொஞ்சோண்டு லெமனு, அதை ஒரு லைட் மிக்சிங்கு. முப்பது நாள் முப்பது வீடியோ, ஐந்தாம் நாள் வீடியோ.
அஞ்சாம் நாள் வீடியோ.
அன்பு உறவுகளே, நண்பர்கள் படை சூழ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஐந்தாம் நாள் நோன்பு திற திறப்பதற்காக ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். பட் இங்கே மணி ஆறு மணி ஆயிடுச்சு. டிராஃபிக்கு ஹெவியாக இருக்குது. என்ன நடக்கும் என்ன கிடைக்கும்னு தெரியலை. பட்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டு என்ன கிடைக்குது என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ரோட்டில் டிராஃபிக்கையும் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள்.
துறப்பா தம்பி, ஏய் துறையா,
நம்ம வந்து நம்ம வந்து இதுக்காக போய்கிட்டு இருக்கோம். பட் இங்கே வந்து இஃப்தாருக்கு வந்து ரோட்லேயும் கொடுப்பாங்க. அவங்க ரோட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
மாஷா அல்லாஹ். இதுதான் இங்கே அரபு நாடு. அரபு நாட்டில் இங்கே ஒரு பெரிய விஷயம், இஃப்தாருக்கு பாக்ஸ் கிஃப்ட் கொடுக்குறாங்க பாருங்க.
ஹபீபி
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
ما في نسيمة، في نسيمة.
في في نصيبه في نصيبه في نصيبه ما ما في مشكلة.
شكرا.
شكرا يا اخوي.
போண்டா வச்சுட்டு போறேன் வாங்கடா.
ஒரு இடத்துல உட்காந்தோம், அந்த இடத்துல விட்டுட்டு எல்லாம் முடிஞ்சான். இப்போ வேற இடத்துக்கு எங்களை மாற்றிருக்காங்க. ஏக்கு தேத்தப்பா. இது வந்து jelly supply. Okay, thank you, சுக்ரான். இங்கிட்டு வந்து இது இருக்குது, வாழைப்பழங்கள், பட்டு ஸ்நாக்ஸு, மற்ற ஐட்டங்கள் இங்கிட்டு இருக்குது. இது வந்து எங்கள் குரூப் இங்கே உட்காந்துருக்கு. வந்தவுடனே welcome drink கொடுக்குறாங்க.
நல்லா பிடிப்பா வட்டம் போட.
Welcome drink வந்து விம்டோ கொடுக்குறாங்க welcome drinks. இந்த மாதிரி சாப்பாடு எப்படி கொடுக்குறாங்கன்னா, இங்கே சாப்பாடு இங்கே வந்து ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி ஒவ்வொரு பிளேட் கொடுக்குறாங்க. பிளேட் வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. இங்கிட்டலாம் சாப்பாடு வந்துருச்சு.
இங்கே வந்து எங்களுக்கு அவங்களே சாப்பாடு கொடுத்துட்றாங்க. சீல் வாஹித் ஹக்கியானா ஒன்று கொடுத்துட்றாங்க. ஹக்கானா அவங்க பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்துட்டு அவங்களே சப்ளை பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய விஷயம். சப்ளை வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, சூப்பராக செய்கிறாங்க. அங்கே ரெண்டு பேரும் சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. சாப்பாடு, கோழி, அது வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இது வந்து யார் செய்கிறான்னு வர வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறேன், உங்களுக்கு வரக்கூடிய இடங்களில் சொல்கிறேன். பாசித்து என்னென்ன கொடுத்துருக்காங்க?
ஆரஞ்சு, வாழைப்பழம், பேரிச்சம்பழம், அது இல்லாமல் இந்த அல்வா டைப்பில் ஜெல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ ஜெல்லி சரி.
ரைஸு,
ஆ ரைஸ் மட்டும் தானே கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், ரைஸ் வித் சிக்கனு.
அது சொல்லு. ஆ
அப்புறம் தயிர் பாட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க.
தயிர் பாட்டிலா மோர் பாட்டிலா?
ஏதோ ஒன்று, சரி, மோர் மோர் பாட்டிலு, வாட்டர் பாட்டிலு இது கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் கரெக்டாக சொல்லணும்ல. சரி. ஆ அவ்வளோ கொடுத்துருக்காங்களா?
இது சாப்பாடு முடிஞ்சாலும் வாங்கிட சொல்லி சொல்லியிருக்காங்க.
எப்படி?
சாப்பாடு முடிஞ்சாலும் வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்க சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, வேறு வேறு ஒன்றும் கொடுக்கலையா?
வேற இதுதான் கொடுத்துருக்காங்க.
நல்லா பாரு, அதை சொல்லு.
விம்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. விம்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க.
மொத்தம் எத்தனை ஐட்டம்?
கணக்கெல்லாம் பண்ணல, அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்துருக்காங்க.
பண்ணு கணக்கு.
அப்படிலாம் கிடையாது, அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான்.
ஆ சரி சரி, சிறப்பாக இருக்குது.
சிறப்பாக இருக்கு.
எல்லாருமே எப்படி இருக்கு? ஆ நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் சொல்லுவீங்க சிறப்பாக இருக்கான்னா சீரும் சிறப்பாக இருக்கும்பியே. ஏன்னா நீங்கள் உங்கள் ஊர் அது மாதிரி, அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு விஷயம் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நிறைய ஐட்டம் கொடுத்துருக்காங்க, என்னென்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் திருப்பி வந்து கேட்டு போகிறாங்க, எல்லாம் இருக்கா, வேறு எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னோம்.
பெத்த பீஸை தூக்கி வச்சிருக்காங்க பார்த்தியா இல்லையா?
அப்போ வந்து நீங்கள் சாப்பிட்டு கேளுங்க தர்றோம் அப்படின்றாங்க. மாசாலா சிறப்பான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க.
என்னண்ணே இதுதானே
அது வரையும் ஒரு பெரிய விஷயந்தான்.
காலர் அது வேற.
அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் எங்களுக்கு இப்போ கொடுத்த ஐட்டம், ரீசெண்டாக கொடுத்த ஐட்டம் அது. அதுதான் தலைவர் மிஸ்டர் ஜலாலுதீன், அது வந்து மிஸ்டர் காரியர் மாப்பிள்ளை பாசித் கான். கொஞ்சம் நீங்கள் துவா நான் கேட்குறியே தெரியும், காட்டுங்க மூஞ்சியை. தம்பி வந்து கும்பகோணத்து சிங்கம், பேர் பாரிஸ் அகமது.
வாரிஸ் அகமது.
தம்பியினுடைய தம்பி தான் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து இன்ஃபார்மர். தம்பியினுடைய லொக்கேஷன் வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்தோம். வாங்க சொல்லிட்டாங்க எல்லாரும்.
ரஹ்மான்.
நோம்பு திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் சோத்து குமியல்.
இப்படி எடுங்க.
இஸ்லாம் வாங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கப்சா. ம் அவனை எத்தனை நாள் அவனை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஓடி சொல்லலாம் பண்ணுறேன். பாஸ்தா நாங்கள் கீழே கொட்டி சாப்பிட போகிறோம். அவங்க வந்து பிளேட் வாங்கிட்டு போயிட்டாங்க.
செஞ்சிருக்கலாம் முதல்ல.
ஏன்னா எக்ஸ்ட்ரா வந்து சாப்பாடு தர்றாங்களாம். கப்சா சாப்பிட்றதுக்குன்னு ஒரு மு முறை இருக்குது. அது எப்படின்னா, கொஞ்சோண்டு கோழி எடுத்துக்கணும், கொஞ்சோண்டு லெமனு, அதை ஒரு லைட் மிக்சிங்கு அப்படி இருக்குது. நாங்கள் சாப்பிட்ட இடம் க்ளீனாக ஆகி போச்சு பாருங்க டக்குன்னு. எவ்வளோ நேரத்தில்? அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்டோம். பீஸ் எடுத்தோம், தூக்கி போட்டு போயிட்டே இருக்கு. இப்போ தம்பி மட்டும் லாஸ்ட்டு கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم.
அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா வந்தோம், இஃப்தாருக்காக வந்தோம். இஃப்தாரை விட அதிகமாகவே கிடச்சுன்னு சொல்லலாம். அல்ஹம்துலில்லா, சிறப்பாக இருந்துச்சு ஏற்பாடு, சூப்பராக வச்சுருந்தாங்க. நம்மளுடைய டைட்டில் என்ன சொன்னோன்னா, வெவ்வேறு இடங்கள், வெவ்வேறு உணவு, வெவ்வேறு மக்கள் அப்படின்னு நம்ம டைட்டிலே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து வேறு விதமான உணவு இருந்துச்சு. உங்களோட அந்த இதில் பா காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. உணவு வகை வேறு மாதிரி இருந்துச்சு. இதில் நிறைய பழங்கள், சோறு, சோறு வந்து அன்லிமிட்டெடு, சாப்பாடு அன்லிமிட்டெடு.
அன்லிமிட்டெட் மட்டும் நல்லா சவுண்டா வரும்.
ஆமாம், உங்களுக்காக தான், எனக்காவா? நான் தான் இப்படி தான். ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வந்தோம், நோன்பு திறந்தோம், சிறப்பாக இருந்துச்சு. நம்ம நண்பர்களோட வந்து நோன்பு திறக்கிறது அது ஒரு கலகலப்பு தான். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நம்மளுடைய வீடியோ அஞ்சாம் நாள் முப்பது நாள் முப்பது வீடியோவில் வீடியோ கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். வெவ்வேறு இடங்கள், வெவ்வேறு உணவு, வெவ்வேறு மக்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.